ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நம்முடைய நீதியினால் அல்ல, ஆண்டவர் தம்முடைய நீதியினாலே நம்மை வைத்த இரக்கத்தின் நிமித்தமாக நம்மை உறுதிப்படுத்த போகிறார். கொடுமை செய்கிறவர்கள் கைகள் நின்று ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பயத்தினால் பீடிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவரை தேடும்போது எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மை ரட்சிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு விதமான பயத்தினாலும் திகிலினாலும் பீடிக்கப்பட்டிருக்கிறதான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறார், அது உன்னை அணுகாது, நான் உன்னை பாதுகாப்பேன், எந்த தீங்கும் எந்த திகிலும் எந்த பயமும் உன்னை அணுகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஆண்டவரிடத்தில் நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுப்போம். யார் யார் நம்மை கொடுமைப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எதை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கிறோமோ அந்த பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கப் போகிறார். திகிலை நம்மை விட்டு தூரத்துக்கு தூக்கி எறிய போகிறார். இந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்து வழிநடத்தி இந்த நாளை ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நம்மை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ண வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் சொல்லி இருக்கிறது போல நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட எங்களை ஸ்திரப்படுத்துங்க. எந்த கொடுமையோ பயமோ திகிலோ அணுகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிகாரம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேணுமா. எங்களுக்கு காப்பாற்று இயேசு நாமத்து மூலமாக கட்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.